ஹாய் மக்களே, வணக்கம். இப்போ நம்ம இருக்கிறது ஆனைக்கட்டி. ஆனைக்கட்டி மலை தான். இவ்வளோ அழகான இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல இந்த ரோட் ரொம்ப நல்லாயிருக்கும். பைக் ரைடிங்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே நீங்கள் ஒரு ரைட் சைடு எடுத்தீங்கன்னா த ஃபார்ம் ரெட்ரேட் அப்படிங்கிற ஒரு போர்டு தெரியும். தாய்லாந்துக்குள்ளே இருக்கிறோமா இல்லை நம்ம கோயம்புத்தூருக்குள்ளே ஆனைக்கட்டியில் தான் இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு சஸ்பெக்டை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த ஃபார்ம் ரெட்ரேட். மக்களே, நம்ம நிம்மதி தான் நமக்கு பெரிய சொத்து. வேற எந்த சொத்து இருந்தாலும் நிம்மதிங்கிற சொத்து மட்டும்தான் நமக்கு மிக முக்கியமான தேவையாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பரபரப்பான சூழ்நிலையில் நிம்மதியான ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல போய் அப்பாடா அப்படின்னு உட்காரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நேராக ஆனைக்கட்டியை செலக்ட் பண்ணுங்க. ஆனைக்கட்டி போகிற வழியில், அதாவது மாங்கரை அப்படிங்கிற இடத்துல இருந்து ஆனைக்கட்டி போகிற ரூட்டில் அப்படியே ரைட்டில் திரும்பினீங்கன்னா இந்த ரெட்ரேட் அப்படிங்கிற த ஃபார்ம் ரெட்ரேட் அப்படிங்கிற ரிசார்ட் இருக்குது. ஸோ இந்த ரிசார்ட்குள்ளே நம்ம போகலாம் வாங்க. ஹாய், ஏன் போகலாம், எதுக்கு போகலாம், இங்கே என்ன இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம என்ட்ரு ஆகிறோம். This is entrance. வந்த உடனே டிவைனிட்டிக்கு நம்மளோட தமிழ்நாட்டில் பஞ்சமே கிடையாது. எல்லா இடத்துலையும் கணேசர் இருப்பார். போலோ ஜெய் கணேஷ் பகவான் கி ஜெய். இவரை நல்லா மனசார வழிபாடு பண்ணிட்டு அப்படியே லொக்கேஷனை சுற்றி பார்க்கல தான் தெரிஞ்சுது அந்த மலைகளுக்கு இடையில எவ்வளோ அழகான ஒரு இடத்த ஒரு ப்ரமோட் பண்ணி அதில் ஒரு ரிசார்ட் கட்டி, ரிசார்ட்னா சும்மா கல் மண்ணெல்லாம் வச்சு கட்டல. நீங்கள் நினச்சிக்கிட்டீங்களா கல் மண்ணுன்னு? இவங்க பார்த்து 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 கட்டியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிது, உங்களுக்கும் நிச்சயமாக பிடிக்கும். Because எல்லாமே ஒரு தாய் ஸ்டைல், ஒரு சைனீஸ் ஸ்டைல், ஒரு எல்லா இடத்துலையும் போய் போய் இங்கே அங்கே அங்கே இருக்கிற எல்லா திங்ஸையும் ஒன்றா எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல வச்சா எப்படி இருக்கும், அதோட ஒரு ஃபங்க்ஷனைட்ஸ் இங்கே நீங்கள் பார்க்கலாம். வாங்க உள்ளடா. I have to show you the rooms and the ways, the nature and everything. இந்த அழகான ரிசார்ட்குள்ளார என்டர் ஆயாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் ஒன் பிஹெச்கே பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ இன்டீரியர் சூப்பர்பாக பண்ணியிருக்காங்க. இன்டீரியருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். Because நம்ம தங்குறது பெருசு இல்லைங்க, அதோட என்விரான்மெண்ட்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த என்விரான்மெண்ட்டு சூப்பர்பாக இருந்துச்சுன்னா நம்முடைய அந்த ஸ்டேயிங் மாசாக இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
This is a way for one B H K. இந்த ஸ்டோன் கூட ரொம்ப அழகாக நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. அப்படியே ஒரு நேச்சரை கொண்டு வந்திருக்காங்க. This is stones also so good. What's name?
Muneeswari.
Yes, Muneeswari one B H K வந்து நமக்கு காட்ட போகிறாங்க. We'll see. This is a kitchen, one B H K. இது இன்பில்ட்டாக உங்களுக்கு ஒரு ஸ்விம்மிங் பூலோட ஒரு காட். நீங்கள் தாய்லாண்ட் அண்ட் மற்ற இடங்களுக்கு போனால் எப்படி வந்து இண்டிவிஜுவல் பூல் இருக்குமோ அது போல் குழந்தைங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் என்ன தெரியுமா? இந்த குழந்தைங்களுக்கு இந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கே இந்த பூல் தான். ஸோ இதை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அண்ட் வித் ஷவர். மெயினாக இந்த ஸ்டோன் இந்த ஸ்டோன் வந்து ஒரு இயற்கையில் நம்ம ஒரு இயற்கையோடு இயற்கையாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். மற்றபடி இதில் ஒரு ரசனை இல்லாதவங்களுக்கு இது என்னன்ற மாதிரி தோணும். பட் நேச்சர் விரும்பிகள் நம்ம எல்லாரும். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ரிசார்ட்க்கு வந்தீங்கன்னா பீஸ்ஃபுல் அண்ட் ஃபுட். நான் அதுக்கப்புறம் அது ஒரு தனி department. I tell you the what is the truth of taste அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ரூம்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் ரொம்ப அழகாக நேர்த்தியாக ஒரு ஒரு மெட்டல், இந்த டேபிள்லேருந்து ஒரு யூஸ் பண்ணுற டஸ்ட்பின் வரைக்கும் it is completely selectable and worthable. It is a very high fi furnitures. Furnitures எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெட்ரேட் அணைக்கட்டி வந்தாச்சுன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி வுட், என்ன மாதிரி ஒரு காஸ்டிங், எவ்வளோ ஒரு அழகான ரூஃப், எல்லாத்தையும் ஒன்றா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். வாழ்க்கையில் நம்ம நிறைய விஷயங்களை பார்க்கணும், நிறைய விஷயங்களை கற்றுக்கணும். கற்றுக்கிறதோடு மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு நம்ம சொல்லணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். வழிகாட்டுதல் அப்படிங்கிறது மனித சமுதாயத்துக்கு மட்டும் கடவுளால் கொடுக்கப்பட்ட வெரி பிக் கிஃப்ட்.
வழிகாட்டுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் நெய்பர்ஸ் அண்ட் உங்கள் ஃபேமிலி சர்க்கிள் எல்லாரையும் இந்த இடத்த ஒரு தடவை விசிட் பண்ண சொல்லுங்க. அப்புறம் ரெகுலர் விசிட்டாக அவங்க விசிட்டர்ஸாக கெஸ்ட்டாக அவங்க மாறிடுவாங்க. That is very sure I tell you. So I like this place and I tell you again, it is completely home, nature and everything it will be giving the result. Jai. The same மாடலில் இன்னொரு ரூம் நம்ம பார்க்க போகிறோம். நானும் குருஜியும் ஆக்சுவலி இந்த இடத்துடைய இயற்கை அழகு அழகு அந்த அழகை மிக மிக உன்னதமாக ரசிக்கணும் அப்படின்னா இந்த இடம் ரசிகர்களின் மனதை கொள்ளை கொள்ளும் நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த அப்படியே சுற்றி வர மலைகள் தான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கம்ப்ளீட்டாக மலைகள் தான். மலைகளுக்கு நடுவில் ஒரு அழகான ரிசார்ட். இது நீங்கள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக வேண்டி நான் இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். என்ன மக்களே, நம்ம இப்போ ட்ரெண்டியான ரூம்குள்ளே வரப்போகிறோம். ஏன்னா அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா நேச்சர் ஸ்டோன் யூஸ் பண்ணியிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைல் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. It is very completely different. பாருங்கள், இந்த இந்த டைல் வந்து ரொம்ப பிளசண்ட்டாக இருக்குது. And furniture also so good. See the table, நல்ல ஒரு ஸ்ரீ சக்கரம் மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. இது மகாமேரு மாதிரி. இந்த இடம் கம்ப்ளீட்டாக one two three four five six. இது ரொம்ப நல்லா இருக்கு. மிஸ்டர் கிரீஸ் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணியிருக்கார். அவர் தான் ப்ராப்பர்ட்டியுடைய ஓனர். அண்ட் this சேர் சொல்லியே ஆகணும், ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சாஃப்ட். எல்லாத்தையும் ரசிக்கணும் மக்களே. நம்ம ரசிக்கிறதே கிடையாது, ஏதோ மனுஷ வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருப்போம் அவ்வளோதான். பட் நம்மளை சுற்றி இருக்கிறவர்களை ரசிக்க ஆரம்பிச்சோம்னா அந்த ரசனை நம்ம கிட்ட அந்த பொருள்கள் பேசும். ஒரு செடி பேசும், மரம் பேசும், கொடி பேசும், ஈவன் ஒரு சேர் அண்ட் ஃபர்னிச்சர் எல்லாம் பேசும். ஏன்னா அந்த ரசனைங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ரசிச்சு பாருங்க, அதோட பாஷை உங்களுக்கு புரியும். அந்த சீரியஸ்ல தான் நான் சொல்றேன்.
ஒவ்வொரு திங்ஸுமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிற இந்த ரிசார்ட்டோட அழகு கொள்ளை அழகு. எப்படி கொள்ளை அழகு, சும்மா அழகெல்லாம் இல்லை, கொள்ளை அழகு. ரொம்ப ஜாஸ்தி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் வந்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கே புரியும் நான் சொன்னது எவ்வளோ எவ்வளோ உண்மைன்னு சொல்லிட்டு. Switches also so good. And இப்போ ட்ரெண்டியாக இருக்கிற ஸ்விட்சஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த ரூமுக்கு. And locker system also so good. ஒரு இப்போ இருக்கிற நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி. எப்போ பாரு ஒரு மர பீரோ இப்படி தானே இருக்குது. இது வந்து ஒரு ஹைஃபை லுக், ஒரு கிளாமர் லுக் கொடுக்குது. அண்ட் இவங்க யூஸ் பண்ணுற சேர்ஸ் ஆல்சோ ரொம்ப நைஸ். Because எல்லாமே ஹைஃபை ஹைஃபை. இப்போ சாதாரண கடைக்கு போய் மைசூர் பா வாங்குறதுக்கும் கிருஷ்ணா ஸ்வீட்டில் மைசூர் பா வாங்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது இல்லையா? நிறைய இடத்துல சாம்பார் சாப்பிட்றதுக்கும் அன்னபூர்ணா சாம்பார் சாப்பிட்றதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா? ஸோ இந்த டிஃப்ரென்ஷிப் எப்படி நம்ம பார்க்குறோம், அதே போல தான் இந்த பிளேஸில் each and every products use பண்ணியிருக்கிற ஷீட்ல இருந்து அதோடைய குவாலிட்டி அது வரைக்கும், அண்ட் இவங்க யூஸ் பண்ணியிருக்கிற லைட்ஸ் ஆகட்டும், எவ்ரி திங் பக்கா. அண்ட் here ரொம்ப அழகான ஒரு பூல். ஸ்விம்மிங் பூல்லாம் யாருக்கு தான் பிடிக்காது? குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தக்கன இவங்க வந்து இண்டிவிஜுவல் வீலாக்குள்ளேயே ஒரு பூல் வச்சுருக்காங்க. So so nice pool and separate bathroom. Bathroom ரொம்ப நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. And this also so use complete Smith. நல்ல குவாலிட்டியான கம்ஃபர்டபுளான திங்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. And see the wash basin, nice. வந்து தங்கி பாருங்க, எவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இருக்கு அந்த இந்த லைட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படியே பாருங்க. வந்தோமா பார்த்தோமான்னு இருக்கக்கூடாது, வாழணும், ரசிக்கணும். அப்பதான் தெரியும் ஒவ்வொரு பொருளோட வேல்யூ. Thank you.
இன்னும் ஒன்று இருக்கு.
ம்.
Same category, trendy model, traditional model இல்லை. ட்ரெடிஷ்னல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம், அது ட்ரெடிஷ்னல். இப்போ இதை ட்ரெண்டிங்குள்ளே போகிறோம். ஏன்னா இப்போ இருக்கிற வேர்ல்டுக்குள்ளே எல்லாமே எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படி டச் பண்ணோன்னு கதவு திறக்கும், அப்படி செஞ்சோன்னு சேனல் மாறும். இதுதானே இப்போ ட்ரெண்ட். அந்த மாதிரி ஒரு லுக்கான ஒரு வீலாக்குள்ளே போக போகிறோம். வாங்க போகலாம். Back super. Entrance. Wow, so nice. This also ஒன்றுக்கு ஒன்று காம்படிஷனாக இருக்கு. இதுவா அழகா இருக்கு, அதுவும் அழகா இருக்கு, எது அழகா இருக்கு? சீரே கியூட் இல்லை? ஃபோட்டோஷூட்க்கு ரொம்ப அழகா இருக்கு இந்த இடம். கப்பலுக்கு நல்லா இருக்கு. Because marriage பண்ணி எங்கே போகிறது நினைக்கிறவங்களா நீங்கள்? இங்கே வாங்க. பீஸ்ஃபுல்லாக நல்ல ஒரு இயற்கையோட ஆனந்தமாக நிம்மதியாக வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு அஜெண்டா போட்டுக்கிறதுக்கு நல்ல super place here. So choose this restaurant cum resort. Nice light. So this also lights so good for variety lights. Nice. Come and enjoy. இது ஒரு இண்டிவிஜுவல் பூல் இருக்கு. And this is a நல்ல spacious bathroom with hydraulic with hydraulic system of showers and everything. So ஒவ்வொரு இடமும் பார்த்து பார்த்து பண்ணதுனால நல்ல பிளேஸில் குழந்தைங்கள உட்கார வச்சு நல்லா விளையாடுறதுக்கு நல்ல ஸ்பேசியஸ் பிளேசஸ் இருக்குது. ஸோ நிறைய மரங்கள் நல்ல அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. This is completely casting tables. இந்த சேர்ஸ் எல்லாமே இரும்பில், அதாவது அயனில் செஞ்சுருக்காங்க.
ஒரு அழகான ஒரு இடம் வேணும், நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, it is very really I tell you என் அன்பான மக்களே, ஒரு தடவை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடமாட்டீங்க. அப்புறம் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு இங்கே வருவீங்க. That is very true. Because நான் வந்து அது ரொம்ப நான் என்ஜாய் பண்ணி சொல்கிற ஒரே ஒரு விஷயம் அது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து இந்த மலைகளை பாருங்கள், இந்த ஒவ்வொரு அழகான செடி கொடிகளை பாருங்கள். எப்போவுமே நகர வாழ்க்கை மட்டும்தான் நமக்கு என்ன செய்யுது, ஒரு சலிப்பு தட்டிடும் இல்லையா? Let's start. So என் அன்பான மக்களே, ஒரு ரிசார்ட் போகணும் அப்படின்னு நீங்கள் உங்கள் மைண்டில் அந்த திங்கிங் வந்த உடனேயே கண்டிப்பாக கண்ணு மூடிட்டு சூஸ் பண்ணுங்க. ரெட்ரேட் அணைக்கட்டி போகிற வழியிலே மாங்கரை செக் போஸ்ட்க்கு அடுத்தது. ஸோ உங்களுக்கு இவ்வளோ அழகாக சுற்றி காட்டியிருக்கேன். உள்ள வீலாஸ் பார்த்துருக்கீங்க, வித் இண்டிபெண்ட் பூல் இருக்குது. நம்ம குடும்பம் மட்டுமே மகிழ்ந்து விளையாடக்கூடிய அழகுல இவங்க வடிவமைச்சிருக்காங்க. ஸோ வாங்க, என்ஜாய் பண்ணி நிம்மதியாக வாழ்க்கையில் ஒரு ரெண்டு நாள் குழந்தைங்களோட மகிழ்ச்சியாக இருந்து நல்ல ஃபுட், ஃபுட்டை பற்றி சொல்லியே ஆகணும். செட்டிநாட்டு உணவு, காரைக்குடி உணவு, அப்புறம் வந்து ரொம்ப விருப்பமாக சாப்பிட்ற வெஜ் அண்ட் நான்வெஜ் எல்லா ஐட்டம்ஸும் பக்காவாக தரமாக செஞ்சு கொடுக்குறாங்க. நான் இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன், பொடி தோசை சாப்பிட்டேன், ஒரு பூரி சாப்பிட்டேன் அண்ட் பொங்கல் வடை சாப்பிட்ருக்கேன். குருஜியும் நானும் சாப்பிட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லா. இன்னும் அந்த சாம்பார் என் மண் கையிலேயே இருக்குது, அந்த மனம், அந்த டேஸ்ட் என்னோட நாக்கில் இருக்குது. இது எல்லாம் நீங்களும் ரசிக்கணும் ருசிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் welcome. ஏன் தாமதம்? கம் ஃபாஸ்ட், ரெட்ரேட்டுக்கு வாங்க. ஆனந்தமான ஒரு இரவுகளையும் ஆனந்தமான ஒரு பகலையும் வித் ஃபுட்டோட வித் ஃபன்னோட குழந்தைகள் பெரியவர்கள் எல்லோரோட மன மகிழ்ச்சியோட கொண்டாட ஒரு சிறந்த தேர்வான இடம் எதுனா இந்த ரெசார்ட். வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அருமையான இடத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வாழ்வியல் வழிகாட்டி டாக்டர் ஜெய் பானுஸ்ரீமா. ஜெய் சாய்ராம்.